அன்னையின் பக்தர்களுக்கு வேண்டுகோள். இந்த கடைசி காலங்களில் நம் ஆண்டவரும் மீட்பருமான கிறிஸ்து புனித ஃபாஸ்தீனா அவர்கள் மூலமாக நமக்கு இறை இரக்கத்தின் பக்தியையும் அதன் மறைபொருளையும் இந்த காணொளியில் காணப்படுகிறது. குறிப்பாக இன்னும் பல ஆன்மாக்கள் ஆண்டவரையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த கடைசி காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நம் ஆண்டவரும் திருச்சபையும் அநேக வழிகளில் மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது இந்த இறை இரக்கத்தின் மறைபொருளையும் அதன் பக்தியையும் உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்னும் பல புறவின மக்களுக்கும் பகிர்ந்து ஆண்டவர் தரும் விலையேறப்பெற்ற மீட்பையும் ஆசிர்வாதங்களையும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள உங்களை வேண்டுகிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
இறை இரக்கத்தின் ஜெபம். இயேசுவே, நீர் மரித்தீர். ஆனால் உமது மரணம் ஆன்மாக்களின் ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் திறக்கப்பட்டது. ஓ வாழ்வின் ஊற்றே, ஆழம் காண முடியாத இறைவனின் இரக்கமே, அகில உலகையும் அரவணைத்து உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். இயேசுவின் இறுதி வருகைக்காக உலகை தயாரிக்க உலகெங்கும் என் இரக்கத்தை பற்றி பேசு. ஆழம் காண இயலா என் இரக்கத்தை மனுக்குலம் முழுவதும் தெரிந்து கொள்ளட்டும். இறுதி காலத்திற்கான அறிகுறி இதுவே. இதன் பின் நீதியின் நாள் வரும். காலம் இருக்கும் போதே என் இரக்கத்தின் ஊற்றுக்கு அவர்கள் வரட்டும். அவர்களுக்காக பீறிட்டெழுந்த இரத்தம் மற்றும் நீரினால் அவர்கள் பலன் அடையட்டும். அவர்களை தண்டிப்பதற்கு நித்திய காலமும் உள்ளதால் அவர்களின் பாவிகள் பொருட்டு என் இரக்கத்தின் காலத்தை நீட்டிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய இந்த வருகையை அவர்கள் கண்டுணரவில்லை என்றால் ஐயோ பாவம். நான் நீதியுள்ள நடுவராக வருமுன் இரக்கத்தின் அரசராக முதலில் வருகிறேன். நான் நீதியுள்ள நடுவராக வருமுன் என் இரக்கத்தின் கதவுகளை முதலில் முழுதாக திறக்கிறேன். என் இரக்கத்தின் கதவு வழியாக வர மறுப்பவன் என் நீதியின் கதவு வழியாக கடந்து வர வேண்டும். என் இரக்கத்தின் தூதுவரே, என்னுடைய இந்த மிகப்பெரிய இரக்கத்தை பற்றி ஆன்மாக்களுக்கு எடுத்து சொல். ஏனெனில் அந்த மோசமான நீதியின் நாள் மிக அண்மையில் உள்ளது.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.